எந்த கட்சி ஏதாவது பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்களா சார்?
எந்த கட்சிக்கிட்டும் நாங்கள் பேசலன்னு சொல்ல இல்லை, எங்களை இதுவரை யாரும் அழைக்கவே இல்லை, யாருமே அழைக்கவில்லைன்னு சொல்லியாச்சு மொத்தமா.
திமுக அழைக்கல, அதிமுக அழைக்கல.
நன்றி நன்றி. நடைபெற இருக்கின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலை குறித்து மத்திய தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சியுடைய சார்பிலே கருத்து கேட்கும் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. தேமுதிக சார்பிலே நானும் வழக்கறிஞர் துணை செயலாளர் சகோதரர் ஜனார்த்தன் அவர்களும் கலந்து கொண்டு தேமுதிகவுடைய கோரிக்கைகளை கடிதமாக தேர்தல் ஆணையத்திலே நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அதிலே முதல் கட்டமாக தேர்தல் ஒரே நாளுக்கு நடக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதன் பிறகு இன்றைக்கு வாக்காளர் அடையாள அட்டையில ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் என்று தேமுதிக தான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு கொண்டிருக்கிறது. அது சில இடத்திலே இன்னும் அந்த ஆதார் எண்ணை இணைப்பவில்லை என்று எங்களுக்கு புகார் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆதார் எண்ணையும் மீண்டும் சீக்கிரமாக இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை சொல்லியிருக்கின்றோம். அதே போல வாக்காளர்களுக்கு வாக்களித்த யாருக்கு வாக்களித்த என்ற விவரத்தை இவிபி பேடு மூலமாக ரிசிப்ட் வழங்க வேண்டும். ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு 5 தொகுதிக்கு வைக்கிறாங்க, மிச்சம் 35 தொகுதி வைக்கிறது இல்லை. அனைத்து 40 தொகுதிக்கும் யாருக்கு வாக்களித்தோம் என்ற விவரத்தை ரிசிப்டை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதே போல இப்போ பார்த்துங்க, ஆதார் கார்டுக்கு நம்ம ஃபிங்கர் டிப் வைக்கிறோம், அதில் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது யார் என்னன்னு. அதே போல வாக்காளர் அடையாள அட்டையிலும் அந்த ஃபிங்கர் டிப்பை வைத்தால் கள்ள ஓட்டு போடுவதற்கு தடுப்பதற்கு ஒரு வழிவகுக்கும் என்று தேமுதிக சார்பிலே நாங்கள் கோரிக்கை வைத்துக்கிறோம்.
சார், நேற்று அதிமுகவுடன்
நியாயமான முறையில் அதே போல தேர்தல் நடக்கின்றது, நியாயமாக நடக்க வேண்டும். இந்த கள்ள ஓட்டு போடுறத தடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கள்ள ஓட்டு போடுறாங்க. அதற்கு இராணுவமும் காவல்துறையை ஒத்துழைச்சு சிறப்பான முறையில பணியாற்றணும்.
தேமுதிக வந்து நேற்று ஏதாவது அதிமுக பேச்சுவார்த்தை எல்லாம் மேற்கொண்டாங்க?
இது வரைக்கும் யாருமிடமும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை, இன்னும் முடிவு செய்யவில்லை.
இல்ல, எந்த கட்சி ஏதாவது பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்களா சார்?
எந்த கட்சிக்கிட்டும் நாங்கள் பேசலன்னு சொல்ல இல்லை, எங்களை இதுவரை யாரும் அழைக்கவே இல்லை, யாருமே அழைக்கவில்லைன்னு சொல்லியாச்சு மொத்தமா.
திமுக அழைக்கல, அதிமுக அழைக்கல.
நன்றி நன்றி.